ஆகஸ்ட் மாதம் பேரழிவு, வானில் பூமியில் ஒரே நேரத்தில் வெடிக்குமா? பாபா வங்கா கணித்த இரட்டை நெருப்பு. பல்கேரியா நாட்டை சேர்ந்த பாபா வங்கர் என்பவர் தன்னுடைய பனிரெண்டு வயதில் கண்களால் மின்னல் தாக்கி பார்வையை பறிகொடுத்தவர். அப்போதிலிருந்து பாபா வங்காவிற்கு எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய காட்சிகள் மனதில் வருவதாக கூறி அவைகளை கணிப்புகளாக எழுதி வைத்துள்ளார். மேலும் இவர் இறந்த போதிலும் உலகை பற்றி கணித்து எழுதி வைத்திருந்ததெல்லாம் அப்படியே நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இவரது பெரும்பாலான கணிப்புகளும் கிட்டத்தட்ட அப்படியே நடந்துள்ளன. அந்த வகையில் தற்பொழுது பாபா வங்கா கணிப்பு இணையத்தில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. ஒவ்வொரு வருட துவக்கத்தின் போது பாபா வங்கா கணிப்புகள் மீடியாவில் வலம் வரும். அந்த வகையில் நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கணிப்பையும் பாபா வங்கா எழுதி வைத்திருக்கிறார். அதாவது அதில் ஆசியாவில் பேரழிவை ஏற்படுத்தும் பூகம்பம் மற்றும் சுனாமி வரப்போவதாகவும் கணித்து கூறியிருந்தார். அதன்படியே பசிபிக் பகுதியில் உள்ள ரிங் ஆஃப் ஃபயர் பகுதிகள் கடந்த சில மாதங்களாகவே பூகம்பம், கடல் வெப்பநிலை உயர்வு போன்றவை நடந்து கொண்டிருந்தன. இதனால் அந்த பகுதி மக்கள் அப்படி பயத்திலும் உள்ளனர். அதே போல உலகளவில் பொருளாதாரம் மிக மோசமாக சரிவடையும், நிதி சந்தைகள் சரியும், இதனால் வேலையின்மையும் வறுமையும் பெருகும் என்ற பாபா வங்கா கணித்து கூறியிருந்ததும் நிகழ்காலத்தில் நடந்தபடியே உள்ளது. அதே போல மனிதர்கள் ஏலியன்களை தொடர்பு கொள்வார்கள், புதிய வினோதமான நோய் பாதிப்பு ஏற்படும் என்று பாபா வங்கா கணித்துள்ளார். கொரோனா போல இதுவரை இன்னும் பெரிய நோய் பாதிப்பு வரவில்லை என்றாலும் சுற்றுச்சூழல் சீர்கேடு மற்றும் நோயாளி கிருமிகளின் பிறழிவு காரணமாக எப்போது வேண்டுமானாலும் இது நடக்கலாம் என்கிறார்கள். அதே போல உறுப்பு மாற்றங்கள் எளிதாகும் என்று பாபா வங்கா கூறியிருந்த நிலையில் அமெரிக்கா, ஜப்பானில் நடந்து வரும் ஆய்வுகளும் அதை நிரூபித்தபடியே உள்ளன. அதே போல ஐரோப்பியாவின் மக்கள் தொகை இந்த வருடம் சரியும் என்று கணித்தது போலவே இத்தாலி, ஜெர்மனி, ஹங்கேரி போன்ற நாடுகளில் மக்கள் தொகை சரிந்து வருகிறது. இது நிதி சிக்கலை உண்டு பண்ணி வருகிறது. வரும் இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றுக்குள் கடல் நீர் மட்டம் உயரும் என்று பாபா வங்கா கூறியிருந்த நிலையில் பனிப்பாறைகள் உருகுவதும் புவி வெப்பம் அதிகரிப்பதும் அதையே நிரூபித்து வருகின்றன. அதோடு சேர்த்து இப்படிப்பட்ட சூழலில் ஒன்றுபட்ட கை இரண்டாக உடைக்கப்படும், ஒவ்வொன்றும் அந்த சொந்த வழியில் செல்லும் என்று பாபா வங்கா கணித்துள்ளது பலரது கவனத்தையும் பெற்று வருகிறது. அப்படியானால் இந்த கணிப்பு நாட்டோ அல்லது யூரோப்பியா ஒன்றியம் போன்ற கூட்டமைப்புகளில் உருவாகும் அரசியல் பதற்றங்களை குறிக்கிறதா என்று சிலர் சந்தேகங்களை எழுப்புகிறார்கள். மேலும் சிலர் ஐரோப்பியா ஒன்றியத்தில் உள்ள மேற்கு மற்றும் கிழக்கு நாடுகளுக்கிடையே வளர்ந்து வரும் பதட்டங்களை குறிக்கலாம் என்கிறார்கள். அதே போல இரட்டை நெருப்பு பற்றியும் பாபா வங்கா கணித்து கூறியிருப்பது தற்பொழுது பலரையும் குழப்பத்திலும் கலக்கத்திலும் ஆழ்த்தி வருகிறது. அதாவது மேட் இன் வில்னியஸ் செய்தி நிறுவனத்தின்படி ஆகஸ்ட் மாதத்தில் வானத்திலிருந்து பூமியிலிருந்து ஒரே நேரத்தில் இரட்டை நெருப்புகள் எழும் என்று பாபா வங்கா கணித்துள்ளாராம். இதனை தெளிவான வார்த்தையுடன் சொல்லப்படாவிட்டாலும் அது பற்றின ஊகங்களும் விவாதங்களும் வலுவாக கிளம்புகின்றன. இரட்டை நெருப்புகள் எழும் என்றால் அதன் உண்மை பொருள் புரியவில்லை. காட்டுத்தீ அல்லது எரிமலை வெடிப்புகளாக இருக்கலாம் என்று ஒரு சிலர் சொல்கிறார்கள். சிறுகோள் அல்லது விண்கல் பூமியை தாக்கக்கூடும் என்று சிலர் சொல்கிறார்கள். மனித குலத்திற்கு புலப்படாத அறிந்து கொள்ள முடியாத சம்பவத்தை அறிந்து கொள்ளும் நிலைமைக்கு தான் அதன் அருகில் செல்லக்கூடும் என்று மேலும் சிலர் யூகிக்கின்றனர். ஒருமுறை திறக்கப்பட்டதை மீண்டும் மூட முடியாது என்று பாபா வங்கா கூறியிருப்பதால் உயிரி தொழில்நுட்ப முன்னேற்றம் அல்லது செயற்கை நுண்ணறிவு பற்றியதாக இருக்கலாம் என்று யூகிக்கப்படுகிறது.
இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.